செம்பருத்தி பூங்கிறது ஒரு காலத்தில் அதிகமாக மருந்துக்கு பயன்படாத மூலிகையாக இருந்தது. ஆனால் சமீப கால ஆராய்ச்சிகள், சமீப கால உபயோகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வணிக ரீதியாகவே செம்பருத்தி பூவை மிகப்பெரிய இடத்தில் நிலைநிறுத்தி இருக்கிறத பார்க்கிறோம். செம்பருத்தி பூவை உட்புறமாக சாப்பிடும்போது அது உடல்ல தலைமுடியுடைய ஆரோக்கியத்திற்கு தடை செய்யக்கூடிய பித்தத்துடைய தீவிரத்தை குறைப்பதன் மூலமாக நிரந்தரமாகவே தலைமுடி ஆரோக்கியம் மற்றும் தமிழில் ஒரு வார்த்தை சொல்லுவோம், தாது புஷ்டி அப்படின்னு சொல்லுவோம். தாது புஷ்டினா எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அவர்களுடைய உயிரணுக்கள் சார்ந்த அல்லது ஆண்மை திறன் சார்ந்த பிரச்சனைக்கு தான் தாது புஷ்டின்னு சொல்லுவோம்னு நினைப்பாங்க. கிடையாது. நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கங்கள். ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாகவும் இளமையாகவும் எவ்வாறு வாழ்வது அப்படிங்கிற இந்த தொடர்ல மூலிகைகளை கொண்டு, வாழ்வியல் மாற்றங்களை கொண்டு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு தேவையான நிறைய வழிகளையும் வாழ்வியல் முறைகளையும் நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில நம்முடைய தினசரி வாழ்க்கையில் நாம் பயன்படுத்தக்கூடிய காய்கறிகள், கீரைகள், பழங்கள், உலர்பழங்கள்னு இதை நாம் ஏன் எடுத்துக்கொள்கிறோம் அப்படிங்கிற ஒரு புரிதலோடு உடலுடைய ஆரோக்கியத்திற்கு அதை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சிகளை செய்து கொண்டே வந்தோமேயானால் நோய்வாய்ப்படுகின்ற வாய்ப்புகளும் மருந்துகள் தேவைப்படுகின்ற வாய்ப்புகளும் மிகப்பெரிய அளவில் குறைந்து போகும் அப்படிங்கிற ஒரு உண்மையை உரக்கச் சொல்லுகின்ற ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இந்த நிகழ்ச்சி இருக்கு. அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய எல்லோருடைய வீட்டு தோட்டத்திலும் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த மிகச் சுலபமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அழகான ஒரு தாவரம், ஒரு பூ, செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூங்கிறது ஒரு காலத்தில் அதிகமாக மருந்துக்கு பயன்படாத மூலிகையாக இருந்தது. ஆனால் சமீப கால ஆராய்ச்சிகள், சமீப கால உபயோகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வணிக ரீதியாகவே செம்பருத்தி பூவை மிகப்பெரிய இடத்தில் நிலைநிறுத்தி இருக்கிறத பார்க்கிறோம். செம்பருத்தி பூவுடைய முதலாவது மருத்துவ குணம் அப்படிங்கிறது தலைமுடியுடைய ஆரோக்கியம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், செம்பருத்தி பூவை அரைத்து தலையில் பூசும்போது, செம்பருத்தியுடைய இலைகளை அரைத்து தலையில் பூசும்போது தலைமுடி சார்ந்த நோய்களும், தலை பொடுகு சார்ந்த நோய்களும், இள நரை சார்ந்த நோய்களும் குறையும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் செம்பருத்தி பூவை உட்புறமாக சாப்பிடும்போது அது உடல்ல தலைமுடியுடைய ஆரோக்கியத்திற்கு தடை செய்யக்கூடிய பித்தத்துடைய தீவிரத்தை குறைப்பதன் மூலமாக நிரந்தரமாகவே தலைமுடி ஆரோக்கியம் மற்றும் தலை தோல்னு சொல்லக்கூடிய ஸ்கேல்போட ஹெல்த்துக்கு மிகப்பெரிய அளவில் பயன்படுகிறது அப்படிங்கிறது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? இன்றைக்கு யாரெல்லாம் தினசரி காலை வெறும் வயிற்றில் மூன்று செம்பருத்தி பூக்களை எடுத்து நறுக்கி முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து சிகப்பு நிறமான சாறாக கிடைக்கக்கூடிய அந்த சாறுல ஒரு பத்து சொட்டு தேன் சேர்த்து பத்து சொட்டு எலுமிச்சை சாறு சேர்த்து சாப்பிடுகிறோமோ அவர்களுக்கு தலைமுடி சார்ந்த நோய்கள், குறிப்பாக தலைமுடி உதிர்தல், தலைமுடி உடைந்து விதிர்தல், தலையில் ஏற்படுகின்ற பொடுகு, தலையில் ஏற்படுகின்ற புழுவெட்டு சார்ந்த சிரமங்கள், இவை அனைத்துக்கும் மேலாக இன்றைக்கு சிறு இளைஞர்களை, இளம் பெண்களை கூட மிகப்பெரிய அளவில் கவலையுற வைக்கக்கூடிய தலை இளநரைன்னு சொல்லக்கூடிய அல்லது உடல்ல இருக்கக்கூடிய ரோமங்கள்ல ஏற்படுகின்ற இளநரை சார்ந்த சிரமங்கள் படிப்படியாக மாற்றமடைந்து விடுவதை நாம் பார்க்க முடியும். உணவை கொண்டே நாம் இளமையாக வாழ முடியும் அப்படிங்கிறதற்கு, குறிப்பாக தலைமுடி சார்ந்த ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இந்த செம்பருத்தி பூ, செம்பருத்தி பூவிலிருந்து தயாரிக்கக்கூடிய இந்த தீநீர் ஒரு மிகச்சிறந்த மருந்து அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்மில் நிறைய பேருக்கு, குறிப்பாக பெண்களுக்கு உடல் சூடு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவு பலவீனத்தையும் அதே நேரத்துல அசௌகரியத்தையும் ஏற்படுத்தக்கூடிய நோயாக இருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு பெண் குழந்தைகள் வயதுக்கு வருவதில் ஆரம்பித்து அவர்களுக்கு மாதவிலக்கு முடிகின்ற வரை ஒவ்வொரு மாதமும் உடம்பில் இருக்கக்கூடிய நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகளும் மாதவிலக்கில் இருக்கக்கூடிய சீரான அல்லது சீரற்ற தன்மையும் அவங்களுடைய உடல் சூடை மிகப்பெரிய அளவில் நிர்ணயிக்கக்கூடிய காரணிகளாக இருக்கிறத பார்க்கிறோம். பெரும்பாலான பெண்களும் பெண் குழந்தைகளும் இன்றைக்கு முறையாக எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடிய பழக்கமற்று இருக்கிறதுனாலையும் உடல் சூடை அதிகரிக்கின்ற வகையில அவர்களுடைய படிப்புகளும் அவர்களுடைய வேலை செய்யக்கூடிய திறனும், அதைவிட முக்கியமாக வேலைக்கு சென்று வந்து மீண்டும் வீட்டை கவனிக்கக்கூடிய வேலைகளும் மிக அதிகமாக இருக்கிறதுனால நிறைய பெண்களுக்கு இன்றைக்கு உடல் சூடு நோய்கள்னு சொல்லக்கூடிய மாதவிலக்கு நோய்கள், வெள்ளைப்படுதல் சார்ந்த சிரமங்கள், வயிற்றில் ஏற்படுகின்ற புண்கள், பெருங்குடல்ல ஏற்படுகின்ற புண்கள், கருப்பை வாயில் ஏற்படுகின்ற வீக்கம் மற்றும் புண்கள் மிகப்பெரிய சிரமத்தை உருவாக்குவதை பார்க்கிறோம். சிறுநீர் மண்டலத்தில் ஏற்படுகின்ற தொற்றுகளுக்கு கூட பெண்களுக்கு உடல் சூடு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறத பார்க்கிறோம். அப்போ உடல் சூடை குறைக்க வேண்டும், பெருங்குடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்க வேண்டும், சிறுநீர் பையில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்க வேண்டும் அப்படின்னு வரும்போது மிகப்பெரிய அளவில் உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்வதற்கும் அதே நேரத்தில் உள்ளே இருக்கக்கூடிய பித்தம் சார்ந்த கழிவுகளை வெளியேற்றி உடலை மேம்பட வைப்பதற்கும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ தான். பெண்கள் இருக்கக்கூடிய வீடுகள், குறிப்பாக இளம் பெண்களும் பெண் குழந்தைகளும் இருக்கக்கூடிய வீடுகளில் நிச்சயமாக காலை தீநீராக ஒரு காஃபியோ டீயோ குடிக்கக்கூடிய பழக்கத்தை நாம் விடுத்து தினசரி மூன்று செம்பருத்தி பூவை எடுத்து அதில் மூலிகை தேநீர் செய்து அவர்களுக்கு காலை சிற்றுண்டிக்கு முன்போ அல்லது பின்போ தொடர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை மட்டும் வைத்து பாருங்களேன். தலைமுடியுடைய ஆரோக்கியத்தில் ஆரம்பித்து உடல் சூடினால் ஏற்படுகின்ற சிரமங்கள் வரை மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து விடுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். தாது புஷ்டின்னு சொல்வோம். பொதுவாக நம்முடைய உடல்ல ஏழு வகையான திசுக்கள் தான் நம்முடைய இளமையையும் ஆரோக்கியத்தையும் நிர்ணயிக்கக்கூடிய காரணிகளாக இருக்கிறத பார்க்கிறோம். செரிமான மண்டலத்திலிருந்து உருவாகக்கூடிய திசுக்கள், இரத்த மண்டல திசுக்கள், தசை மண்டல திசுக்கள், கொழுப்பு மண்டல திசுக்கள், எலும்பு மண்டல திசுக்கள், எலும்பு மஜ்ஜை மண்டல திசுக்கள், இனப்பெருக்க மண்டல திசுக்கள், நோய் எதிர்ப்பு சக்தி சார்ந்த திசுக்கள் மற்றும் நாளமிலா சுரப்பிகளில் இருக்கக்கூடிய திசுக்கள் வரை இந்த ஒன்பது வகையான திசுக்களும் தான் இன்றைக்கு முறையாக ஆரோக்கியத்தை நிர்ணயிக்கக்கூடியதாக இருக்கிறத பார்க்கிறோம். தமிழில் ஒரு வார்த்தை சொல்லுவோம், தாது புஷ்டி அப்படின்னு சொல்லுவோம். தாது புஷ்டினா எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, ஆண்களுக்கு இருக்கக்கூடிய அவர்களுடைய உயிரணுக்கள் சார்ந்த அல்லது ஆண்மை திறன் சார்ந்த பிரச்சனைக்கு தான் தாது புஷ்டின்னு சொல்லுவோம்னு நினைப்பாங்க. கிடையாது. இளமையான ஆரோக்கியமான வாழ்க்கை நம்ம எல்லாருக்கும் வேணும்னா ஒரு மூன்றே மூன்று செம்பருத்தி பூ எடுத்து அதோடைய தீநீரை காலை வெறும் வயிற்றில் சாப்பிடுகின்ற ஒரே ஒரு மாற்றத்தை குறைந்தது ஒரு நூறு நாட்கள் செய்து பாருங்களேன். உடல் புத்துணர்ச்சி அடைகிறத பார்க்க முடியும். காலை முதல் இரவு வரை எந்த தொய்வும் இல்லாமல் ஒரே சீராக ஒரே பலத்துடன் திறனுடன் ஆரோக்கியத்துடன் மகிழ்ச்சியுடன் நம்மால் வேலை பார்க்க முடியுங்கிற நிறைய விஷயங்கள் மாற்றமடைவதை பார்க்க முடியும். அந்த வகையில இன்னைக்கு தாது புஷ்டின்னு சொல்லக்கூடிய உடல்ல இருக்கக்கூடிய ஒன்பது வகையான தாதுக்களையும் மாற்றமடைய செய்யக்கூடிய அழகான ஒரு அருமருந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூவை நம்ம சொல்லலாம். சர்க்கரை நோயாளிகள் இல்லாத வீடே இன்றைக்கு கிடையாதுங்கிற அளவுக்கு எல்லார் வீட்டிலையும் குறைந்தது ஒரு சர்க்கரை நோயாளியாவது இருக்கிறத பார்க்கிறோம். சர்க்கரை நோயாளிகளுக்கு இன்றைக்கு மருந்துகள், மாத்திரைகள், உணவு முறைகள், யோக பயிற்சிகள், வாழ்வியல் முறைகள்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் கூட நம்மில் நிறைய பேருக்கு அந்த சர்க்கரை நோயும் கட்டுப்படுவது கிடையாது. சர்க்கரை நோயினால் ஏற்படுகின்ற இணை துணை நோய்களும் கட்டுப்படுவது கிடையாது. இதுவே நமக்கு மிகப்பெரிய வருத்தத்தை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். அந்த வகையில சர்க்கரை நோயுடைய தாக்கத்தை குறைத்து சர்க்கரை நோயினால் ஏற்படுகின்ற இரத்த குழாய் சுருக்கங்கள், நரம்பு மண்டல பலவீனங்கள், தசைகள்ல இருக்கக்கூடிய அழற்சிகள், தசைகள்ல சேர்ந்து இருக்கக்கூடிய கொழுப்பு சார்ந்த பலவீனங்கள் அனைத்தையும் மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரு வரும்போது அதற்கு இந்த செம்பருத்தி பூவுடைய பயன் மிகையாகாது. அவ்வளவு அழகாக தினசரி செம்பருத்தி பூவுடைய இந்த மூலிகை தீநீரை, செம்பருத்தி பூவையே தீநீராக வைத்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து பாருங்களேன். பொதுவாகவே சர்க்கரை நோயாளிகளுக்கு உணவுக்கு பின்பு கடுமையான சோர்வு ஏற்படுவதை பார்க்க முடியும். காலை உணவு சாப்பிட்டாலே ஒரு மணி நேரம் தூங்கணுங்கிற அளவுக்கு சோர்வு. மதிய உணவு சாப்பிட்டோம்னா ஒரு மணி நேரம் தூங்கவில்லை என்றால் தலையே வெடித்து விடுகின்ற அளவுக்கு ஒரு சோர்வு. இரவு சாப்பிட்டு படுப்பதுதான் தெரியும், எப்படி தூங்குறோம்னு தெரியாம பத்து மணி நேரம் எட்டு மணி நேரம் நம்மை மறந்து தூங்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இந்த மூன்று விஷயங்களையும் நாம் மாற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அருமருந்தாக இந்த செம்பருத்தி பூ மூன்று பூ எடுத்து முந்நூறு மில்லி தண்ணீரில் இட்டு கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நம்முடைய சர்க்கரை நோயுடைய பாதிப்பு, சர்க்கரை நோய் இரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையுடைய அளவு கட்டுப்படுவதை விட சர்க்கரை நோயினால் ஏற்படுகின்ற பலவீனங்களும் சோர்வுகளும் மாறிவிடுவதை பார்க்க முடியும். மணிப்பூரக சக்கரம் சொல்லக்கூடிய வயிற்றில் உடலில் இருக்கக்கூடிய முக்கியமான சக்கரம் பாதிக்கப்படும் போது நமக்கு ரெண்டு வகையான நோய்கள் ஏற்படுவதை பார்க்கிறோம். ஒன்று சர்க்கரை நோய், மற்றொன்று சிறுநீரக நோய். இந்த ரெண்டு நோயுமே ஒரே நபருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கு மிக அதிகமாக இருக்கிறத பார்க்கிறோம். யாரெல்லாம் தொடர்ந்து சிறுநீரக கற்களால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோமோ அவர்களுக்கு வேகமாக சர்க்கரை நோய் ஏற்படுவதையும், யாரெல்லாம் சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறோமோ அவர்களுக்கு சர்க்கரை நோய்க்கு பின்னாலேயே சிறுநீரக நோயும் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். அப்ப இந்த ரெண்டு சிரமத்தையும் கட்டுப்படுத்த வேண்டும். இதில் ரெண்டில் இருக்கக்கூடிய தன்மையை மாற்றி ஆரோக்கியமான ஒரு வாழ்வியல் முறைக்கு நாம் செல்ல வேண்டும் அப்படின்னு நினைக்கும் போது அதற்கு உதவி செய்கின்ற இரண்டு நோய்கள் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும், சிறுநீரக நோய் மற்றும் சர்க்கரை நோயோடு அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் யாராக இருந்தாலும், வழக்கமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மருத்துவ சிகிச்சையோடு இணை மருந்தாக துணை மருந்தாக ஒரு முந்நூறு மில்லி தண்ணீர் எடுத்து அதில் ஒரு மூன்று செம்பருத்தி பூவை போட்டு காய்ச்சி நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி எடுக்கக்கூடிய அந்த தீநீரை காலை ஒரு வேளை, முடிந்தால் மாலை ஒரு வேளை சாப்பிடும்போது இரண்டு நோய்களுடைய தாக்கமும் குறைந்து உடல் ஆரோக்கியம் அடைவதை பார்க்க முடியும். உடல் எடை குறைவதில் ஆரம்பித்து இன்றைக்கு உடல்ல பெண்களுக்கு தேவையற்ற மாதவிலக்கு காலங்களில் ஏற்படுகின்ற அதீத இரத்தப்போக்கு வரை அனைத்தையுமே கட்டுப்படுத்தி ஆரோக்கியப்படுத்தக்கூடிய ஒரு அழகான மருந்து தான் செம்பருத்தி. மூன்று செம்பருத்தி பூ, அதோடு முந்நூறு மில்லி தண்ணீர் கொதிக்க வைத்து நூறு மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளும் போது ஆண்கள் பெண்கள்ங்கிற வித்தியாசம் இல்லாம தலைமுடியில் ஏற்படுகின்ற பிரச்சனையில் ஆரம்பிச்சு சர்க்கரை நோயில் ஆரம்பித்து உடலுடைய பலவீனம் ஆரம்பித்து உடல்ல மட்டுமல்ல மனதில் ஏற்படுகின்ற சிரமங்கள் வரை மாறி உடல் ஆரோக்கியப்படுவதை நாம் பார்க்கலாம். இந்த மூன்று செம்பருத்தி பூவிலிருந்து எடுக்கக்கூடிய இந்த தேநீரை தினசரி சாப்பிடுகின்ற, உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.